இன்னும் எந்திக்கல. ஒரு நாள் மத்தியானம் இப்படி படுத்து உறங்க மாட்டாவல. கொஞ்ச நேரம் படுங்க பாட்டின்னு சொன்னாலும் ஏதாவது வேலை செஞ்சுட்டு கிடப்பாவ. இன்னைக்கு என்ன இவ்வளவு கோபம்? பாட்டி, ஏ பாட்டிய.
ஆ என்னம்மா?
ஏன் பாட்டி என்னாச்சு உறங்கிட்டே கிடக்குறியே? இவ்வளவு கோபம் ஆனாலும் உங்களுக்கு ஆகாதுன்னு. என்ன பண்ண சித்தியாவி ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தாலும் இவ்வளவு கோபத்துல தானே படுத்து கிடக்குறியே. எந்திரிச்சு சாப்பிடுங்க, மணி நாலரை ஆயிட்டு.
நாலரை ஆயிட்டா?
ஆமா பாட்டி, நாங்களே மூணு மணிக்கு தான் சாப்பிட்டோம். மணி நாலரை ஆயாச்சுல, எந்திரிங்க.
ஆ எந்திரிக்கம்மா. எப்பா
ஏன் உடம்புக்கு எதுவும் சரியில்லையோ?
ஒரு மாதிரி இருக்கு மக்களே.
ஏன் என்ன பண்ணுது? காய்ச்சல் அடிக்குது. ஆமா, என்ன கொதி கொதிக்கி. ஏன் பாட்டி திடீர்னு காய்ச்சல் வந்துட்டு?
தெரியலையம்மா.
ஐயா கொஞ்சம் சாப்பிட்டா தானே காய்ச்சல் மாத்திரை போட முடியும். அம்மா இப்ப பார்த்து வெளியே போயிட்டாவ. பாட்டியோ ரூம்லயே இருந்துக்கிடுங்க. கொஞ்சோண்டு சுவார் மட்டும் மட்டும் எடுத்துட்டு வரேன். சாப்பிட்டுட்டு காய்ச்சல் மாத்திரை போடுங்க பாட்டி, சரியாயிரும்.
ஆட்டுமக்கா இப்ப கொஞ்சம் எந்திரிச்சு உட்கார்ந்துக்கிடேன்.
ஆ ஏந்திரிங்க, நான் பிடிச்சுக்கிறேன்.
ஆ பிடி பிடி.
உட்காந்துட்டியல்ல, உடட்டா?
ஆட்டுமா.
இதுல இருந்துக்கிடுங்க, கொஞ்சம் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். என்ன?
சாப்பாடு உங்க அம்மா பிரியாணி இல்லாட்டி வச்சா அது வேண்டாம். காலையில வச்ச இட்லி எங்க இருக்கும் பாரு, அதை மட்டும் எடுத்துட்டு வா. வேற ஒண்ணுமே வேண்டாம் மக்கா. பிரியாணில நம்மளால சாப்பிட முடியாது. கறி குழம்பையும் ஊத்தி விடாத.
ஆ சரி சரி, இட்லியே எடுத்துட்டு வரேன். கொஞ்சோண்டு சீனி வச்சு கொண்டு வரட்டா? சீனியை தொட்டு சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா கொண்டு வா. சரி இவ்வளவு நேரம் படுத்துட்டேனே, எந்திரிப்போம். எவ்வளவு நேரம் உட்கார்ந்தே இருக்க. எம்மா ஒரு மாதிரி தலை சுத்துவ, கிருகிருன்னுலாம் வருது.
பாட்டி, ஐயோ பாட்டி, பாட்டி பேச பாட்டி. ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே. சின்ன பொண்ணு சித்தி, சித்தி ஏத்தே மக்கா எல்லாரும் இங்க வாங்கலாம். ரத்தம் வேற வருது. இப்பதானே இதுல உட்கார வச்சுட்டு போனா. என்ன பண்ணேன்னு தெரியலையே கடவுளே. முதல்ல ரத்தத்தை துடைப்போம். பியாச்சு மூச்சு இல்லாமல இருக்கவ கடவுளே. ஏ எப்ப என்ன ரத்தம் துடைக்கி துடைக்கி வந்துட்டுலாம் இருக்குது. ஏ சித்தி,
எடி சிந்து அக்கா கூப்பிட மாதிரி கேட்கல.
ஆமா ஒரு மாதிரி அலற மாதிரிலாம் கேக்குது. என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
சின்ன பொண்ணாத்தே கூப்பிடுவோம். எத்தே எத்தே.
கூப்பிட்டியா மக்கா?
ஆமாத்தே, சிந்து அக்கா மேல இருந்து எதுக்கோ கூப்பிட்டுட்டே இருக்காவ.
எதுக்கு கூப்பிடியா? பிள்ளையும் உன்கிட்ட தானே இருக்குது.
ஏதோ ஒரு மாதிரி பயந்து கூப்பிட மாதிரி கேட்க, சீக்கிரம் போய் பாருங்க.
என்னாச்சுன்னு தெரியலையே, போய் பார்த்துட்டு வரேன். இந்த நாலு முடிக்கு உறக்கம். இந்த பிள்ளைல இவ்வளவு கூப்பிடுவா, ஆனாலும் சத்தம் தருவா.
ஓ யாவட்டி அடிச்சா?
கொஞ்சம் வாங்க, சிந்தி எதுக்கு கத்திட்டு கிடக்கலாம். கூப்பிட கூப்பிட ஏந்திக்க மாட்டக்காவ.
அவ கிடந்து அலறியானா நீ போய் பாரு. என்ன எது கிடந்து எழுப்பிட்டு கிடக்கா?
உங்களை என்ன என்ன பாக்கிறதுக்கு விட்டுட்டு போனவ. வாங்க என் கூட.
சியறையா வருது எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டு. ஒரு நாள் ஏன்ட்ட சவுண்ட் வாங்காமே போயிட போறா. ஏதாவது ஒரு அவசரனாலும் சண்டை போடாம போக மாட்டேன் அவ டிவிய.
ஐயோ எவ்வளவு ரத்தம் வந்துட்டே இருக்கு. சித்தி
ஏ சிந்து என்னாச்சு?
என்னமாச்சு?
சித்தி தூங்கிட்டு இருந்தாங்களா, எழுப்பணும்னு வந்தேன் சித்தி.
சரி.
அப்ப தொட்டு பார்க்கும்போது ரொம்ப காய்ச்சல் அடிச்சுச்சா. எந்திரிச்சு உட்காருங்க பாட்டி, ரெண்டு இட்லி கொண்டு வரேன்னு போனேன். அடுக்கலைக்கு போயிட்டு வரதுக்குள்ள கீழே உளுந்து இப்படி அடிபட்டு கிடக்காவ, கண்ணே திறக்க மாட்டேக்காவ.
ஐயோ இப்படிலாம் உளுந்து கிடக்காம ரத்தமா வர வருவே. இப்ப என்ன செய்ய? உங்க அம்மா எங்க மக்கா?
எங்க அம்மா எங்க வெளியே போயிட்டாவளா இப்ப பாத்து.
சரி சரி ஒண்ணும் கவலைப்படாத. ஏதாவது ஆட்டோ டிரைவர் நம்பர் இருக்கா பக்கத்துல எங்கேயாவது?
ஆ இருக்கு.
அதுக்கு நீ ஒரு போன் அடி, நான் அதுக்குள்ள தண்ணியை தெளிச்சு கொஞ்சம் பாட்டியை எழுப்ப பாக்கேன்.
ஆ சரி, என் போன் என் ரூம்ல இருக்கு, எடுத்துட்டு வரேன்.
அப்ப எடுத்துட்டு வா போ. என்ன சின்ன பொண்ணு, அந்த டவல்ல எவ்வளவு ரத்தமா இருக்கு பாரு.
ஆமாக்கா, இவியல தூக்கியா மடியில வைக்கேன். ஏக்க சொத்தால தண்ணி மட்டும் அடுக்கலையில இருந்து எடுத்துட்டு வாங்கக்கா.
அண்ணா எடுத்துட்டு வரேன்.
எப்பா இந்த இடத்துலதான் அடிபட்டு இருக்குது, அதான் ஓர்மை இல்லாம ஆயிட்டவ. எத்தே எத்தே கேக்குவா நாங்க பேசியது?
இது அவியில ஓரம் இல்லாம இருக்கவல்ல அந்த தண்ணி தெளிக்கிட்ட.
ஆ தொழிங்கக்கா, இன்னும் கொஞ்சம் தொழிங்க.
ஆ சரிம்மா. ஆ எம்மா, ஆ நினைவு வந்துட்டு சின்ன பொண்ணு.
ஆமா பேசுனாவல்ல இப்போ. எத்தே
யாரு? ஐயோ இது எல்லாம் மறந்துட்டு.
எக்க தலையில அடிபட்டா கொஞ்ச நேரத்துக்கு அப்படி இருக்கும், மாறி சரியாயிரும்.
யாரு?
இந்த சின்ன பொண்ணு
என்னாச்சு எனக்கு? ஏன் உன் மடியில தூக்கி வச்சிருக்க?
ஆ உங்களை தாளாட்டன் போல இருந்துச்சு, அதனால மடியில தூக்கிச்சு தாளாட்டிட்டு இருக்கேன். கேக்காவ கேள்வி.
எடி காய்ச்சல் அடிக்குவா?
ஆமாக்கா நல்லா கொதி கொதின்னு தான் இருக்குது.
ஏன் பியாத்தி எங்க?
பாட்டி முழிச்சிட்டியா?
சிந்து, இவ என்னத்துக்கு என்னைய தூக்கி மடியில வச்சிருக்கா?
பாட்டி நீங்க கீழே விழுந்துட்டியா பாட்டி? மயக்கத்துல என்ன நடக்கும்னே தெரியல உங்களுக்கு. கீழே விழுந்தவங்கள சின்ன பொண்ணு சித்தி தூக்கி மடியில வச்சிருக்காவ. இதுதாங்க நடக்கும், வேற ஒண்ணும் இல்ல. சித்தி முழிச்சிட்டாவ, ஆனாலும் ரத்தம் வந்துட்டு இருக்கல, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகணும்ல.
ரத்த வருவா? எங்க வருவு? இங்கயா?
அங்கதான் அங்கதான், கை வைக்காதுங்க, கையெடுங்க.
ஏன் எதுக்கு ரத்த வருவு? நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்க.
உடம்பு முடியாம அடிபட்டு கிடந்தாலும் கிழவிக்கு பியாச்சு மட்டும் குறைய மாட்டேங்குது. சிந்து ஆட்டோக்கு போன் பண்ணியா?
ஆ பண்ணிட்டேன், இப்ப ரெண்டு நிமிஷத்துல வந்துட்டு கூப்பிடேன்னு சொன்னாங்க.
சரி சரி வரட்டு. நீ கிடந்து அழாத சிந்து. நீ இப்படி அழுதுட்டே இருந்தா அவளுக்கு எப்படி இருக்கும்?
எங்க பாட்டிக்கு இப்படி அடிபட்டு நான் பார்த்ததே இல்ல, எனக்கு அழுவியா வருது.
எல்லாரும் அடிபட்டு பார்த்துட்டா இருப்பாவ. எல்லாருக்கும் இப்படிதான் திடீர் திடீர்னு எப்பமாதான் அடிபடும். அதுக்கு நீ இப்படி இருந்து அழுதுட்டு இருந்தா?
ஆமா சிந்துமா நீ அழாத.
ஆ சரி.
யார ஆட்டக்காரன்னு?
ஆமா அந்த அண்ணன் தான்.
எடுத்து பேசுமா, கீழே வாரேன்னு சொல்லு.
ஆ சரி சொல்லி. ஹலோ, ஆமா நாங்க வாரோம், நீங்க வெயிட் பண்ணுங்க. ஆ சரி சித்தி வர சொன்னவ.
ஏ வசந்தியக்கு இவியல எப்படிக்கா தூக்கிட்டு போவதுக்கு?
ஆளுக்கு ஒரு பக்கமா பிடிச்சு தூக்கிடுவோம்.
ஆமா அப்படிதான் செய்யணும். சரி தூக்குங்க. எப்பா தூக்கிட்டேன். எக்கா விட்டுருங்க, நானே தூக்கிட்டு வந்துறேன்.
நீ ஒத்தைக்கு தூக்கிடுவியாட்டி?
ஆ தூக்கிடுவேன் எக்கா, விட்டுருங்க.
சரி சரி வா. படியில வேற இறங்குன, பாத்து இறங்குன.
அது நான் பாத்துக்கிட்டேங்க.
எதே
பாட்டிக்கு என்னாச்சு?
ஒண்ணு இல்லம்மா, பாட்டி நின்னுகிட்டே கீழே விழுந்துட்டாவ. அதுல லேசா தலையில இருந்து அடிபட்டு ரத்தம் வருது.
ஐயோ பாட்டி பேசாமல.
ஆ முதல்ல கொஞ்சம் அப்படி ஒரு மாதிரி இருந்தாவுமா, இப்ப நல்லா தெளிவாயிட்டாவ.
ஐயோ பாவமா இருக்கு, ஆட்டோல போறீங்களா?
ஒரு ஆட்டோக்காரர் நின்னு ஹார்ன் அடிச்சிட்டு நின்னாரு.
ஆமா ஆமா, நாங்க தான் வர சொன்னோமா.
ஓ சரி சரி, தப்போ அங்க கூட்டிட்டு போங்க. ஏய் சின்ன பொண்ணு, நம்ம போயிட்டோம்னா அந்த ரெண்டு பிள்ளைகளும் தனியா இல்லாட்டி இருக்கும் வீட்ல.
ஐயா ஆமால்ல, சிந்துவை இருக்க சொல்லிருவோமா?
என்னது சித்தி?
நாங்க உங்க பாட்டியை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போறோமா. நீ இந்த ரெண்டு பிள்ளைகள் கூட வீட்டுல இருந்துக்கிட்டியா?
பரவாயில்ல, அக்கா வந்தா கூட்டிட்டு போங்க, நாங்க இருந்துக்கிடுவோம்.
ஐயா அப்படிலாம் இருக்க முடியாது. பிள்ளை மாதிரி திடீர்னு அழுதா மாதிரி யார் பாப்பா? நீங்களா பாப்பிய? கொஞ்சம் பெரிய பிள்ளைனா கூட ஏதாவது கொடுத்து எடுத்து சமாளிச்சுக்கிடலாம். சின்ன பிள்ளை இல்லாம தாய்ப்பாலுக்கு அழாம் என்ன செய்ய முடியும்? சிந்து நீ வராண்டானே.
எங்க பாட்டி கூட எனக்கு இருக்கன் போலலாம் இருக்கு. பிள்ளையும் தூக்கிட்டு ஹாஸ்பிடல் வரட்டா?
சிந்து வேண்டாம், நீ பிள்ளைய பாரு மக்கா, நான் அம்மையை கூட்டிட்டு போய்க்கிறேன்.
அம்மா உங்க அம்மா எங்கம்மா போனாவா அப்படி இன்னும் வீட்டுக்கு வரல?
ஐயோ இவகிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியலையே. வசந்தியத்தை கொஞ்சம் கிட்ட வாங்க. என்னம்மா? ஏத்தே சிந்து அக்காக்கு அம்மா அவங்க மாமாக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் ஆயிட்டுன்னு போய் பார்க்க போயிருக்காவ. ஐயே கடவுளே, இந்த நேரமா? ஆமா அத்தை, சிந்து அக்காக்கு அந்த பாட்டிக்கும் தெரியாது, நீங்க அதனால யார்ட்டையும் சொல்லிடாதீங்கன்னு. ஆ சரிம்மா சரி.
என்னது வசந்தி அக்கா போவுமா?
ஆ போலாம் சின்ன பொண்ணு, வா
கையிலே தூக்கி கையெல்லாம் உழைவுக்க.
வா வா போலாம். சரிம்மா, நான் எதையும் சொல்ல மாட்டேன்னு. ஆ சரித்த.
சந்தியா
ஆ அக்கா,
பாப்பாவை தாமா, thanks மா இவ்வளவு நேரம் வச்சுக்கிட்டதுக்கு.
ஐயே பரவாயில்லக்கா, நீங்களே இவ்ளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, பாப்பா அமைதியா தானே இருக்க, நான் வச்சுக்கிட்டேன்.
இல்லம்மா ஃபீட் பண்ணணும் பாப்பாக்கு டூ ஹவர்ஸ் ஒன்ஸ், அதனால தான் கேட்டேன்.
ஓ அப்படியா, சரி சரி, அப்ப பிடிங்க என்னங்க.
ஆ செல்லமே வா செல்லம் தூங்கலாமா? சாரிமா, பேபியை பார்க்க வந்த இடத்துல இப்படி ஆயி போச்சு. நான் நினைச்சு கூட பார்க்கலாமா இப்படி எல்லாம் நடக்கும்னு. ரொம்ப சாரி.
ஐயோ ஏக்கா பரவாயில்ல, இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சா நடக்குது, ஏதாவது அறியாத சந்தர்ப்பத்துல நடக்குது தானே, இதுக்கெல்லாம் நான் ஒண்ணும் ஃபீல் பண்ணல. நீங்க போங்க, பாப்பாவை தூங்க வைங்க, நாங்க வெயிட் பண்றோம்.
ஆ ஓகேம்மா.
சப்பா என்ன டயர்டு, அஞ்சரைக்கு முடியாமமா இங்கெல்லாம் ஒருத்தி என்ன சொகுசா நாலு மணிக்கே வந்து படுத்து கிடக்கா. இனி அவ பன்னெண்டாம் படிக்கும்போது நானும் இப்படிதான் அழகா வந்து படுத்திருப்போம்ல. படுத்துக்க, உன்னைய நான் படுக்கப்படாதுன்னு சொன்னேன். போல போலையா? அண்ணனுக்குன்னு ஒரு மதிப்பு இல்ல. அண்ணன் வந்தோடனே எந்திரிச்சு உட்கார்ந்து மரியாதையே இருக்கணும்னு தெரியுமாடி? படுத்து கிடக்கா படுத்து. இவனுக்கு கிறுக்கு எதுவும் பிடிச்சிருக்கா? அப்பா வந்தாலே நான் என் பாட்டுக்கு படுத்து தான் கிடப்பேன். உனக்கு எதுக்கு நான் மரியாதை தரணும்? நீ பெரிய கலெக்டரா இல்லனா மினிஸ்டரா? ரெண்டு இல்லடி உன் அண்ணே. ஆமா பெரிய கொன்னை, ஒண்ணுக்கும் உதவாத அண்ணே. நம்மள ரொம்ப டேமேஜ் பண்ணியல. இருக்கட்டும், நம்மளுக்குன்னு ஒரு நாள் வராமையா போயிரு போகுது. வந்த உடனே எப்படியாவது சண்டை கிழக்கணும் தாம்மா பாப்பா. இது யாருக்கு பேக்கு? இப்படி கொண்டு சோஃபால வச்சிருக்குவே. அது யாருக்கு பேக்குன்னு உனக்கு தெரியாது? தெரியாது. நான் எதுக்கு தெரிஞ்சுக்கணும்? அத எடுத்து அதுல உட்காரண்டாமா? அத எடுத்துட்டு அதுல உட்காரு, எடுத்து கீழ வை. அதெல்லாம் முடியாது, யார் வச்சாலும் அதை தான் எடுக்கணும். எடுடி போல தூர, ரொம்ப சௌரியம். எம்மா, எம்மா, இங்க கொஞ்சம் வா. சரியா இருக்கம்மா, ஒரு ஒன்றரை மணி நேரம் நிம்மதியா இருந்தேன். இவன் வந்தாலே நம்மளுக்கு நிம்மதியே இல்ல இந்த வீட்ல. இல்ல யாமல இப்பதான் ஒரு பிளவுஸ் கொக்கி எடுத்தேன். அதுக்குள்ள இப்படி கிடந்து அலறிட்டு கிடக்கான். கேளுமே, என் கூட சண்டை போடுறதுக்குனே வந்திருக்கேன். ஏமல என்ன வேணும்? என்ன பெத்த மவன் வீட்டுக்கு வந்திருக்கா, மவனுக்கு ஒரு காபி தரலாம், உட்காருமான்னு சொல்லலாம். அது கிடையாது. இருந்து உங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறீங்க, அப்படிதானே? இல்ல, இந்த வீட்ல உள்ள வந்தல்ல, ஏதோ எங்க இருந்து வந்த மாதிரி பேசிட்டு இருக்கா. அப்ப நான் ஒவ்வொரு நேரமும் வீட்டுக்கு வரும்போது என்ன இப்படிதான் மரியாதையோட நின்னு நடத்துறீங்களோ? முதல்ல நீங்க நடத்துங்க, நானும் உங்களை அப்படி நடத்தியேன். அப்படி கேளுமா. கரப்பள்ளி, உன் சுவாலிய பார்த்துக்கிட்டு இருந்துக்காமா, என் விஷயத்துல தலையிடாத. பல்ல வரு பல்ல. ஆ பாரு, நல்லா பாரு, எத்தனை பல்லு இருக்குன்னு எண்ணிட்டியா? எம்மா என் தலை எழுத்து. இதுவா கூட கிடந்து நானும் குப்பை கொண்டு வேண்டியதா இருக்கு. இப்ப எதுக்குல கிடந்து அலறனா? ஏம்மா, இந்த சோஃபா உட்கார்றதுக்கு வாங்கி போட்டா பேக் வைக்கிறதுக்கா? பேக் கொண்டு வச்சிருக்கா, நான் இதுல எப்படிம்மா உட்காருவேன்? அது யாருக்குள்ளது? இந்த சோடிக்குள்ளது தானே. எடி, அதை எடுத்து கீழ வை. நாமளும் வைக்க மாட்டேன். யாருக்கு உட்காரணுமோ அவைய எடுத்து வைக்க சொல்லுங்க. தொலிய உரிச்சு போடுவேன். எந்திரிடி. எம்மா, அவன் தானே உட்காரணும்னு கேக்கான். சரியா வருது. இவ்வளவு நேரம் அந்த பேக் அங்க தானே இருந்துச்சு. எடுத்துட்டு உட்கார வேண்டியதானே? இல்லன்னா அந்த சோஃபால போய் இருக்க வேண்டியதானே? சரி இலவா வருது. எடி வாய் பேசாத, எந்திரின்னு சொன்னேன். எந்திரிக்கு. நான் தானே குப்பையில இருந்து எடுத்த பிள்ளை. இப்படிதான் போட்டு வேலை வாங்குவியே என்னைய மட்டும். யாருக்கும் என் மேல கொஞ்சம் கூட பாசம் இல்ல. போல மம்பட்டி பல்லா. போட்டி போட்டி, போய் எடுத்து வை போ. யார் நம்ம நம்ம கிட்ட பலிக்குமா? வச்சுட்டேன், போதுமா? போதும் போதும் போ. சப்பா, இதுல உட்கார்ந்தாதாம்மா நல்லா இருக்கு. ஸ்கூல்ல பாடா படுத்திட்டாவள மக்கா படி படின்னு. ஆமாம்மா, மூணாம் தேதி பப்ளிக் எக்ஸாம்ல. ஆமா ஆமா, நியூஸ்லயே போட்டிருந்தானே. என்னைக்கு மக்கா முடிவு? ஏம்மா, மூணாம் தேதி தொடங்கி இருபத்தஞ்சாம் தேதி தாம்மா முடிவு. ஏ அப்பா, அவ்வளவு நாளா? ஆமாம்மா, நான் டைம் டேபிள் சொல்லட்டா? மனப்பாடமா தெரியுமா மக்கா? ஆ தெரியும் மேம். மார்ச் மூணாம் தேதி தமிழ், அடுத்த மார்ச் ஆறாம் தேதி இங்கிலீஷ், பதினொன்னு மேக்ஸ், பதினெட்டு பயாலஜி, இருபத்தொன்னு கெமிஸ்ட்ரி, இருபத்தி அஞ்சு பிசிக்ஸ். ஏ அப்பா பரவாயில்லையே, டைம் டேபிளே இவ்ளோ அழகா படிச்சு வச்சிருக்கா. அப்ப பாடம்லாம் சூப்பரா படிச்சிருப்பா போலயே. ஏம்மா, இந்த டைம் டேபிள் தான் இத்தனை நாள் ஸ்டடியில படிச்சேன். அட கடவுளே, வேளாங்கண்ண மாதிரி தான். ஏம்மா, ரொம்ப பசிக்குமே, ஏதாவது இருக்கா? நாலு மிதி இருக்கு, மிதி கேட்டால. ஏம்மா இவ்ளோ கோவமா பேசுறிய? டைம் டேபிள் படிக்கிறதுக்கே மூணு நாள் ஆக்கிருக்கியே, இனி ஒவ்வொரு பாடமா படிக்க எவ்வளவு நாள் ஆக்குவா? உனக்குலாம் இருபத்தஞ்சாம் தேதியோட முடிச்சா காணாது. அடுத்த வருஷம் இருபத்தஞ்சாம் தேதினா நீ கொஞ்சம் படிப்பா. ஏம்மா, மார்க் மட்டும் பாருங்கம்மா, வேற ஒண்ணும் பேசாதுங்க. பாப்போம், நல்ல மார்க் இருந்தா நல்ல காலேஜ்ல சேர முடியும். பாத்துக்க. மாமன்ட்ட நல்ல சொல்லிய மாதிரி நல்ல மார்க்கா எடு. சரிம்மா சரிம்மா, எடுத்துடலாம். ஏதாவது சாப்பிட இருந்தா கொண்டு வாங்கம்மா. இருக்கு இருக்கு, கொண்டு வரேன். என்னது வாங்கி வச்சிருக்கான்னு தெரியலையே. அப்பா, கண்ணெல்லாம் காந்துது. ம், எடுத்துட்டு வர சொல்லிட்டு உடனே உறங்கிட்டா. ஏ மக்கா, ஐயம்மா, அதுக்குள்ள வந்துட்டீல? வேற எங்கல கடையிலே போய் வாங்க போனே, வீட்ல இருந்து தானே கொண்டு வர போனே, அதுக்குள்ள வந்துட்டீங்களான்னு கேக்கா. என்ன சாப்பிடு. ஏம்மா, இது என்னதும்மா, வடையா? அம்மா வடை, ஆளை மூஞ்சியம் பாரு, கட்லட் செஞ்சு வச்சிருக்கேன், வடையான்னு கேக்கான். நீ ஒண்ணு திங்கண்டாம்ல, நானே சாப்பிடியே. வருவா பிள்ளைன்னு சொல்லிட்டு ஹாட் பாக்ஸ்ல வர எடுத்து வச்சிருக்கேன். ஏம்மா, கட்லட் நீயே செஞ்சா? இல்ல மக்கா, நம்ம வீட்டுக்கு ஒரு வேலைக்காரமா வரவல்ல, அவிய தான் செஞ்சு வச்சுட்டு போனாமா கண்டி காது பிடிச்சு திருக்கி விடுவோம் பாத்துக்க. யாரும் இல்லன்னு தெரியுமில, அப்படி ஒண்ணு ஆளும் நான் தான் செஞ்சேன். கேட்காம இருக்க கேள்வி. எம்மா உங்களுக்கு இதெல்லாம் செய்ய தெரியுமான்னு தெரியாதுல, அதான் கேட்டேன். அதெல்லாம் தெரியும் தெரியும், சாப்பிடு. தேங்க்ஸ்மா. சரி சரி சாப்பிடு, நல்லா இருக்கான்னு சொல்லு நமக்கா. ஆ சரிம்மா. அப்ப அந்த பிளவுஸ்க்கெல்லாம் கொக்கி கட்டேன் நமக்கா. ஆ சரிம்மா, போங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டு படியில புக் எடுத்து. ஆ கண்டிப்பாமா படிக்க. எப்படிம்மா இப்படி அடிபட்டுச்சு?
கீழே விழுந்துட்டாவ, எந்திக்க பத்திருக்காவ, கீழே விழுந்துட்டாவ.
ஓ சாப்பிட்டாங்களா?
இல்ல மதியானம் சாப்பிடவும் இல்ல, நல்லா உறங்கிட்டு இருந்திருக்காவ. எந்திரிச்சோன்ன எந்திரிச்சு உட்கார போனாவலாம் மாதிரி எந்திரிச்சு நின்னோன்னு விழுந்திருக்காவ.
ஓ சரி சரிம்மா. நீங்க உங்களுக்கு யாரு?
நாவிய மோவா.
நம்ம இந்த பிள்ளையெல்லாம் எப்படி யாசி இருக்கும்? என் மொவான்னு சொல்லியா? ஓ உங்க அம்மாவா அப்ப இது?
எங்க பெரியம்மா. இப்ப எதுக்கு இந்த கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறிய?
இல்லம்மா, அடிபட்டு யாராவது வந்தா நாங்க இதெல்லாம் கேட்க தான் செய்வோம். இந்த மாதிரி கேட்காம சும்மா ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாதுமா. இனி மேம் வந்து பார்த்துட்டு தான் என்ன சொல்றாங்களோ அதுக்கப்புறம் தான் நாங்க எதுனாலும் பண்ண முடியும். ஏமா இப்படி அடிபட்டு ரத்தம் ஊத்திட்டு இருக்குவே மாதிரி அவி வரணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு எவ்வளவு நேரம் இருக்க முடியும்? ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி ஏதாவது பண்ணி விடுங்கம்மா.
அதானே, ஏதாவது ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி பண்ண முடியாதா?
ஆ, அந்த மாதிரி பண்ணலாம். பண்ணு பண்ணு.
அதுதானே இப்ப கேட்கும், அதை பண்ணி விடுங்க.
ஆ சரிம்மா, கோவப்படாதீங்க. ஹாஸ்பிடல்ல இப்படி கத்தி பேசக்கூடாது, வேற பேஷண்ட்ஸ்லாம் இருக்காங்கல்ல. நீங்க ஒழுங்கா ட்ரீட்மெண்ட் கொடுத்தா நாங்க ஏன் கத்த போறோம்?
ஒழுங்கா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி விடுங்க.
ஆ சரிம்மா, நீங்க கொஞ்சம் வெளிய வெயிட் பண்ணுங்க. ஆட்டாட்டு வா சின்ன பொண்ணு.
ஆ வாரேங்கோ. ஏமா கவலைப்படாதுங்க, நல்லா பண்ணி விட்டுருவாவ. அப்படி ஏதாவது உங்களுக்கு நல்லா பண்ணலன்னு மாதிரி தெரிஞ்சா என்கிட்ட சொல்லுங்க என்ன.
ஆ சரிம்மாக்கா.